மழை வர மாதிரி இருக்கா? இங்கே பாருங்கள், எங்கள் டாக் எங்கே போய் மேலே ஏறி நின்றுட்டு இருக்கான்ட்டு பாருங்கள். போஸ் திருப்பி கருப்பா, அங்கே என்ன பண்ணுற? கீழே இறங்கி வா, வாடா, வா கீழே.
ஓடுது வண்டி.
என்ன வேகமாக போகுது பாரு.
எங்கள் ஊரில் நிறையா தரங்குது,
இந்தா
பத்துக்கு மேலேயே இருக்குது.
தொப் மழை வர மாதிரி இருக்குது பாருங்கள்.
வா இங்கே ரெண்டு.
இதுதான் வந்து பலாக்கா கொத்துன தூள். மேல் தோலெல்லாம் சீவிட்டு இது மாதிரி கொத்தி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இதில் பிரியாணி கூட செய்கிறாங்களாம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், நான் செஞ்சதில்லை. ஹாய், இன்றைய சமையல் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து பிஞ்சு பலாக்கா இருக்குது இல்லைங்களா, அதை வந்து தோல் சீவிட்டு பொடி பொடியாக நறுக்கியது. இதுக்காகவே கறிப்பலான்னு ஒரு காய் இருக்கும், அது இல்லைன்னா இந்த காயில் இது மாதிரி செஞ்சுக்கலாம். அதை உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு தண்ணி வடிச்சிட்டு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு பல் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி, இஞ்சி, பூண்டு சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ரெண்டே ரெண்டு சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஆயில் சூடாயிருச்சு. சோம்பு, கடுகு, ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பொரிஞ்சு வெடித்து வரட்டும். இது கூடவே சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு பல் இதுலேயே இருக்குது. இது கூட இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வணங்கிருச்சு. இது கூட இப்போ கரம் மசாலா சேர்த்துக்கலாம்.
குழம்பு மிளகாய் தூள் கொஞ்சம், தனியாத்தூள் சிறிது, சிக்கன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது கூட இப்போ மிக்சி ஜார் கழுவுனா தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் மசாலா கொதித்து வரட்டும். இப்போ தேவைக்கான அளவு உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கலாம். காய் வேக வைக்கும்போது கொஞ்சம் சேர்த்துருக்குறேன், அப்புறம் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இது கொதிச்சிருச்சு. நாம் இப்போ பலாக்காய் சேர்த்து கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா கலந்து கொடுங்க. நல்லா வணங்கிருச்சு பாருங்கள். இது கூட இன்னும் கொஞ்சம் மிக்சி ஜார் கழுவுன தண்ணியை சேர்த்து நல்லா கொதித்து வெந்து வரட்டும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கிக்கலாம். இன்னும் ட்ரை ரோஸ்ட் கூட பண்ணலாம். இது கிரேவியை கொஞ்சம் இருந்தால் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட சரியாக இருக்கும். பார்க்க சிக்கன் மாதிரியே இருக்குங்களா? அதனால தான் இதுக்கு பேர் கறிப்பலான்னு பேருன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குது பாருங்கள். கறிப்பலா வறுவல் ரெடி ஆயிடுச்சு. கறிப்பலா வணக்கல். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you to all.